முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு: பூஜைக்கு பயன்படுத்தப்படும் கற்பூரம் எப்படி உடனே பற்றி எரிகிறது தெரியுமா? தொண்ணூறு பேருக்கு இது தெரியாது. பூஜைகளில் பயன்படுத்தப்படும் கற்பூரம் எப்படி விரைவில் பற்றி எரிகிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? நாடு தற்போது பண்டிகை கோலத்தில் மூழ்கியுள்ளது. தசரா, தீபாவளி, தந்தராஸ், கார்த்திகை தீப திருவிழா போன்ற பண்டிகைகள் தொடர்ச்சியாக வருவதால் ஒவ்வொரு வீட்டிலும் பூஜைகள் நடைபெறும். இந்த பூஜைகளில் கட்டாயம் இருக்கும் ஒரு பொருள்தான் கற்பூரம். கற்பூரத்தில் நெருப்பு வைக்கும் பொழுது சிறிது தூரத்தில் இருந்தால் கூட உடனடியாக பற்றி கொள்ளும். அது ஏன் என்று உங்களுக்கு தெரியுமா? சந்தையில் இரண்டு வகையான கற்பூரங்கள் கிடைக்கின்றன. இயற்கை கற்பூரம் மற்றும் செயற்கை கற்பூரம். இயற்கை கற்பூரம் ஒரு சிற சிறப்பு மரத்திலிருந்து வருகிறது. இந்த மரம் கற்பூர மரம் அல்லது அறிவியல் ரீதியாக சின்னமோமம் கற்பூரம் என்று அழைக்கப்படுகிறது. இது ஐம்பது முதல் அறுபது அடி உயரம் வளரும். இதன் இலைகள் அகலமாகவும் மணம் கொண்டதாகவும் இருக்கும். கற்பூரம் தயாரிக்கும் செயல்முறை மிகவும் கவனமாக செய்யப்படுகிறது. முதலில் மரத்தின் பட்டை அல்லது மரம் சேகரிக்கப்பட்டு அது உலர்ந்ததும் அல்லது சாம்பல் நிறமாக மாறும்போது பிரித்தெடுக்கப்படுகிறது. கற்பூரச் சாற்றை பிரித்தெடுக்க பட்டை சூடாக்கப்பட்டு சுத்திகரிக்கப்படுகிறது. பின்னர் அது குளிர்ந்து பொடி செய்யப்பட்டு இறுதியாக சந்தையில் நாம் காணும் ஓடுகள் அல்லது வட்ட வடிவங்களில் வடிவமைக்கப்படுகிறது. சீனாவிலிருந்து உலகம் வரை கற்பூர மரத்தின் தோற்றம் கிழக்கு ஆசியாவில் உள்ளது. இந்த மரம் முக்கியமாக சீனா மற்றும் ஜப்பானை பூர்வீகமாக கொண்டதாக தாவரவியலாளர்கள் கூறுகின்றனர். டாங் வம்சத்தின் போது கிபி ஆறு பதினெட்டு தொள்ளாயிரத்தி ஏழு சீனாவில் கற்பூரம் பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. அல்லது காலகட்டத்தில் கற்பூரத்தால் செய்யப்பட்ட ஐஸ்கிரீமும் பிரபலமடைந்ததாக வரலாறு கூறுகிறது. படிப்படியாக சீனா மக்களும் மருத்துவ நோக்கங்களுக்காக கற்பூர மரத்தை பயன்படுத்த தொடங்குகின்றனர். அதிலிருந்து எடுக்கப்படும் எண்ணெய்கள் உடல் வலிகள், தோல் நோய்கள் மற்றும் சுவாச பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுத்தப்படுகின்றன. ஒன்பதாம் நூற்றாண்டில் கற்பூரம் வடிகட்டுதல் மூலம் உற்பத்தி செய்யப்பட்டது. அதன் பிறகு இந்த செயல்முறை ஆசியா முழுவதும் பரவியது. பின்னர் உலகின் பிற பகுதிகளுக்கும் பரவியது.
தைவானில் இருந்து உலகம் முழுவதும் கற்பூரம் பரவியது. அறிக்கையின்படி, பார்மோசா தீவு, இப்போது தைவான், ஒன்றாம் நூற்றாண்டில் கற்பூர மரங்களை அதிகம் உற்பத்தி செய்யும் இடமாக மாறியது. அந்த நேரத்தில் அந்த தீவு சீனாவின் குயிங் வம்சத்தின் கட்டுப்பாட்டில் இருந்தது. கற்பூர மரங்களின் மீது அவர்களுக்கு முழுமையான கட்டுப்பாடு இருந்தது. அரச அனுமதியின்றி ஒரு மரத்தை தொடுவது மரண தண்டனைக்குரிய குற்றமாக கருதப்பட்டுள்ளது. வரலாற்றின்படி கற்பூர மரங்களை வெட்டியதற்காக ஆயிரத்தி எழுநூற்றி இருபதாம் நூற்றாண்டில் சுமார் இருநூறு பேர் தண்டிக்கப்பட்டனர். இந்த ஏகபோகம் ஆயிரத்தி எட்நூற்றி எம் அறுபத்தி எட்டு வரை நீடித்தது. பின்னர் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொம்போதில் ஜப்பான் தைவானை ஆக்கிரமித்த போது அவர்கள் இதை போன்ற கட்டுப்பாட்டையும் பராமரித்தனர். அதே நேரத்தில் செயற்கை கற்பூரம் என்ற புதிய ரசாயன தயாரிப்பு கண்டுபிடிக்கப்பட்டது. இந்தியாவில் கற்பூர சாகுபடி பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் தொடங்கியது. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணாம் ஆண்டில் ஆர். என். சோப்ரா மற்றும் பி. முகர்ஜி ஆகியோர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாம் ஆண்டு தங்கள் ஆராய்ச்சியில் லக்னோ தோட்டக்கலை தோட்டங்களில் கற்பூர மரங்களை வளர்ப்பதில் வெற்றி பெற்றதாக கூறினர். ஆரம்பத்தில் இந்த முயற்சிகள் குறைவாகவே இருந்த போதிலும், பின்னர் கற்பூர மரங்களின் சாகுபடி நாட்டின் பல பகுதிகளுக்கும் பரவியது. இன்றும் கூட கற்பூர உற்பத்தி இந்தியாவில் சிறிய அளவில் தொடர்கிறது. அடுத்தபடியாக, இது ஏன் கருப்பு தங்கம் என்று அழைக்கப்படுகிறது? கற்பூர மரத்தை பலர் கருப்பு தங்கம் என்று அழைக்கிறார்கள். காரணம் அதன் பொருளாதார மற்றும் மருத்துவ மதிப்பு. இந்த மரம் கற்பூரத்தை உற்பத்தி செய்வது மட்டுமல்லாமல் வாசனை திரவியங்கள், சோப்புகள், எண்ணெய்கள் மற்றும் மருந்துகளின் உற்பத்தியிலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த மரத்தில் ஆறு வகையான ரசாயன பொருட்கள், வேதியியல் வகைகள் உள்ளன. கற்பூரம், பினயோல், சினியோல், நெரோலிடோல், சப்ரோல், போர்னியோல். இவை அனைத்தும் வெவ்வேறு தொழில்களில் பயன்படுத்தப்படும் மதிப்புமிக்க ரசாயனங்கள். அதனால்தான் இந்த மரம் உலகின் மிகவும் மதிப்புமிக்க மரங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. கற்பூரத்தின் எரியும் தன்மை அதன் வேதியியல் அமைப்பில் உள்ளது. இதில் நிறைய கார்பன் மற்றும் ஹைட்ரஜன் கூறுகள் உள்ளன. இதன் காரணமாக அதன் பற்றவைப்பு வெப்பநிலை மிக குறைவு. அதாவது ஒரே சிறிய சுடரில் கூட அது விரைவாக எரிகிறது. கூடுதலாக கற்பூரம் ஒரு ஆவியாகும் பொருள். இது சிறிய வெப்பத்துடன் கூட நீராவி வடிவில் காற்றில் கலக்கிறது. அந்த நீராவி ஆக்சிஜனுடன் கலக்கும் போது அது உடனடியாக பற்ற வைக்கிறது. அதனால் தான் கற்பூரத்தை பூஜையின் பொழுது பயன்படுத்தும் போது அது உடனடியாக பற்ற வைப்பது. அதனால் தான் கற்பூரத்தை பூஜையின் பொழுது பயன்படுத்தும் போதும் அது உடனடியாக பற்ற வைத்து காற்றை அதன் நறுமணத்தால் நிரப்புகிறது. கற்பூரம் நமது பண்டிகைகள் மற்றும் பூஜைகளில் ஒரு பொதுவான மூலப்பொருள் மட்டுமல்ல, இது ஒரு அறிவியல் வரலாறு, தாவரவியல் புதையல். சீனாவிலிருந்து இந்தியாவிற்கு பயணம் செய்து நமது சடங்குகளின் ஒருங்கிணைந்த பகுதியாக மாறி இந்த கற்பூரம் உண்மையிலேயே இயற்கையின் தனித்துவமான பரிசு. இது ஆன்மீகம், மருத்துவ நன்மைகள் மற்றும் அறிவியல் தகுதி ஆகியவற்றின் கலவையாகும் என்று சொல்லிக்கொண்டு பதிவை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.